ஹலோ வியூவர்ஸ் எல்லாம் நமஸ்காரம். இப்போ இந்த வீடியோவில் என்ன காமிக்கிறேன்னா, பெங்களூரில் ஹெச்எம்டி பவன் ஒரு இடம் இருக்குங்க. இது எதுக்கு தெரிஞ்சு வச்சுக்கணுன்னா, இது வந்து மேக்ரி சர்க்கிள். இதுதான் வந்து மேக்ரி சர்க்கிள், ரொம்ப பிஸியான இடம். இது அப்படியே வந்து ஏர்போர்ட்டு போகிற வழி ரைட் சைடு, லெஃப்ட் சைடு வந்து சிட்டிக்குள்ளே போகும். ஸோ இங்கே வந்து incometax வந்து சப்போஸ் கேபிட்டல் கெயின் இந்த மாதிரி சமாச்சாரம் இருந்துச்சுன்னா அதை க்ளோஸ் பண்ணுறதுக்கு வந்து இங்கே வந்து வர சொல்லுவாங்க. வரும்போது வந்து நிறைய செட் ஆஃப் டாக்குமெண்ட்ஸ் வந்து நிறையா வந்து ஒரு ஆர்டரில் எடுத்துகிட்டு வரணுங்க. அது வந்து ஆடிட்டர் கிட்ட கேளுங்க, அது இல்லாமல் வரது வேஸ்ட்டு. த்ரீ டு ஃபைவ் தான் வந்து விசிட்டிங் டைம். அப்புறம் தேர்ட் கீழே வந்து சிக்னேச்சர் எல்லாம் போட்டுட்டு உங்கள் பேன் நம்பர்லாம் சொல்லிவிட்டு செக்யூரிட்டி வந்து கேட்பாங்க. அப்புறம் அங்கேருந்து தேர்ட் ஃப்ளோருக்கு வந்து போகணும். அங்கே வந்து தபால் செக்ஷன் மாதிரி ஒன்று இருக்கும். அவங்க வந்து சிக்ஸ்த்து ஃப்ளோருக்கு டைரக்ட் பண்ணுவாங்க. ஆனால் அப்படியே வந்து உங்களை மீட் பண்ண ஒத்துக்க மாட்டாங்க. ஸோ த்ரீ டு ஃபைவ் தான் தேவைன்னா மட்டும்தான் வந்து அவங்க மீட் பண்ணுவாங்க. ஸோ ஃபார்ம் ஜி எதுக்கு வேணும் அப்படின்னா, அது வந்து கேப் கெயின் அக்கௌண்ட் வந்து ஏதாவது ஒரு பேங்க்கில் நீங்கள் ஓப்பன் பண்ணியிருந்தீங்கன்னா அதை வந்து க்ளோஸ் பண்ணிடணும், எல்லா ஃபண்ட்ஸும் யூஸ் பண்ணிவிட்டு. ஃபார் எக்ஸாம்பிள் வீடு கட்ட போகிறீங்க அப்படின்னா அதை வந்து அந்த ஃபண்ட்ஸை க்ளோஸ் பண்ணிவிட்டு அந்த ஃபார்ம் ஜியை வந்து ஃபில் பண்ணி இவங்கக்கிட்ட ஒரு அக்னாலஜ்மெண்ட் வாங்கிட்டு பேங்க்கில் போய் கொடுத்தா தான் அந்த உங்கள் கேபிட்டல் கெயின் அக்கௌண்ட்டு வந்து க்ளோஸ் ஆகுங்கிறது தான் வந்து ஃபார்மாலிட்டி. நம்ம இண்டிவிஜுவலாக வந்து கொஞ்சம் அலையிறது கஷ்டமாக இருக்கும், அந்த ஃபார்மாலிட்டிலாம் கஷ்டம்னா ஆடிட்டர்கிட்டே கொடுத்துடலாம், அவர் கொஞ்சம் கமிஷன் எதிர்பார்ப்பாங்க. ஸோ இந்த மாதிரி வேலைக்கு வந்து நம்மளும் பண்ணலாம், ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. பட் ஃபஸ்ட் டைம் வரவங்களுக்கு இந்த மாதிரி விஷயம் டைம் இல்லாதவங்களுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். ஸோ இதுதான் இதில் விஷயம். ஏதாவது கமெண்ட்னா நீங்கள் வந்து போடுங்க. Thank you viewers, bye.